தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்காக ஜெபிப்போம். அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்காக ஜெபிப்போம். அமைச்சர் மனோ தங்கராஜ் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர், கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சார்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் ஒரு அரசியல்வாதி, திமுக மாவட்ட செயலாளராக உள்ளார். மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக முன்பு பதவி வகித்தார். தற்பொழுது திமுக அரசில் அமைச்சராக உள்ளார். காமராஜர், கக்கன் போன்ற அரசியல்வாதிகள் அரசியலில் தூய்மையானவர்கள், புனிதர்கள். அவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அரசியலில் நேர்மையானவராக இருந்தார்கள். அமைச்சர் மனோ தங்கராஜ் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். மற்ற அமைச்சர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரு நேர்மையான அமைச்சராக, ஒரு புனிதமான அமைச்சராக, தூய்மையானவராக, லஞ்ச லாவண்யம் இல்லாதவராக இருக்க வேண்டும். ஆனால் மனோ தங்கராஜ் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவர் கமிஷன், ஊழல், லஞ்சம் என்று பல பிரச்சனைகளில் சிக்கியுள்ளார். அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளார். மற்ற அமைச்சர்களைப் போன்றவே மற்ற அமைச்சர்களைப் போலவே கரைபடிந்த கரைபடிந்த கரங்களுக்கு சொந்தக்காரராக உள்ளார். மேலும் அவர் மேல் பல கிரிமினல் குற்றச்சாட்டுகளும் உள்ளன. மனைவியை பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. பல பெண்களோடு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இது கிறிஸ்தவருக்கு அழகு கிடையாது. கிறிஸ்தவ பண்புகள் நிறைந்தவராக மனோ தங்கராஜ் வாழ வேண்டும். லஞ்ச லாவண்யமற்றவராக, ஊழல் இல்லாதவராக, ஒரு பரிசுத்தமானவராக, நேர்மையான அமைச்சராக இருக்க வேண்டும். காமராஜர், கக்கனை போன்று அரசியலில் தூய்மை உள்ளவராக வர வேண்டும். மனோ தங்கராஜ் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். அவர் மனம் திரும்ப ஜெபிப்போம். அவர் நேர்மையான அமைச்சராக, தூய்மையான அமைச்சராக மாற மனோ தங்கராஜுக்காக வேண்டி ஜெபிப்போம். அவர் ரட்சிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவின் ஒளி அவர் மேல் பட வேண்டும். அவர் மனம் திரும்ப வேண்டும். அவர் பைபிளை கையில் எடுத்துக்கொண்டு நற்செய்தி அறிவிக்க வேண்டும். இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும். பரலோக தேவனின் அன்பை பெற வேண்டும். பரிசுத்த பிதாவினுடைய அன்பிற்குரிய குமாரனாக அவர் மாற வேண்டும். அவருக்காக கிறிஸ்தவர்கள் அனைவரும் தினமும் ஜெபிப்போம்.